அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்முடைய இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை எந்நாளும் காக்கும் கந்தவேல் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழு நம்பிக்கையோடு தொடங்குவோம். நம்மளோட மகரம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு தாய போல ரொம்ப அன்பான உள்ளம் கொண்டவங்களா நீங்க இருக்கீங்க. நட்புக்கு நீங்க கொடுக்கற முக்கியத்துவம் ரொம்ப அதிகம். சொல்லப்போனா ஒரு உண்மையான நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க நீங்க தயங்க மாட்டீங்க. தெய்வ அருளும் ஒரு திடமான சிந்தனையும் கொண்டவங்களா நீங்க இருக்கீங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று இறைவனையே சார்ந்து வாழக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்ககிட்ட இருக்கிற ஆத்ம பலமும் துணிவும் ரொம்ப பெருசுங்க. அடுத்தவங்க எல்லாம் பார்த்துட்டு இது நம்மால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா ஒரு திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல பிரம்மாண்டமா வெற்றி அடையக்கூடிய திறமை கொண்டவங்க நீங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையப் போகுதுங்க. இந்த வருஷம் யாரும் எந்த விஷயத்தையும் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா உறுதிமொழி எதையும் எடுக்க வேண்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா கால மாற்றத்தினால அதை நிறைவேற்ற முடியாம கூட போகலாம். அதற்கு பதிலா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? காலத்துக்கு தலை வணங்கி மற்ற மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கணுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நாளைக்கு நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு யாரும் உறுதிமொழி எடுக்க வேண்டாம். ஏன்னா மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் ஏற்படாதுங்க. நாம மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப நாம மாறிதான் ஆகணும். அதை விட்டுட்டு நான் மாறுகிறேன், கரெக்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காம வாழ்க்கையில என்ன செய்யணும், நமக்கு என்ன தேவை என்பதை பற்றி மட்டும் தெளிவா திட்டம் போடுங்க. ஒவ்வொரு மாசமும் என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னு மட்டும் முயற்சி செய்யுங்க. உதாரணத்துக்கு பைக் வாங்குறது, கார் வாங்குறது, திருமணம், குழந்தை பாக்கியம், புதுசா தொழில் தொடங்குறது போன்ற கனவுகளை முடிவு செஞ்சு அதுக்காக உழைங்க. ஆனா நான் அப்படியே மாறப்போறேன் அப்படின்னு மட்டும் கற்பனை செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா பின்வாங்க நேரிடும். இப்போ இருக்கிற காலத்துல திருமணங்கள்ல கூட சொந்தக்காரங்களை யாரும் முறைப்படி வரவேற்பதில்லை. எல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மூலமா ஏற்பாடு செய்யறாங்க. சாப்பாட்டுக்கு கூட யாரும் கூப்பிடுறதில்ல, நாமே போய் எடுத்து சாப்பிட வேண்டியிருக்கு. எல்லாம் ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மாதிரி இயந்திரத்தனமா நடக்குது.
மகரம் ராசிக்காரங்க இப்போ மாற வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. உங்களை யாரும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. நீங்க சம்பாதிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு இங்கே மதிப்பு கிடைக்கும். நீங்க ஒரு ஏடிஎம் மெஷின் மாதிரி பணம் சம்பாதித்து கொடுத்துட்டு சந்தோஷமா எங்க வேணும்னாலும் போகலாம். இந்த வருஷத்துல சுப காரியங்கள் கண்டிப்பா நடக்கும். மனசுல இருந்த கவலைகளுக்கு எல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது. திருமணம், மறுமணம் போன்ற காரியங்கள் நல்லபடியா நடக்கும். ஆனா யாரையும் தேவையில்லாம பகச்சிக்காதீங்க. நட்புல ரொம்ப கவனமா இருங்க. ரொம்ப நம்பி உங்க வீட்டு ரகசியங்களையோ உண்மைகளையோ ஒப்படைக்காதீங்க. புது முதலீடுகளை இப்போதைக்கு தவிர்த்துடுங்க. தினமும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. அப்போதாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் பனி போல காணாம போகும். நல்லதுதாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாது. மகரம் ராசிக்காரர்களே, வாழ்க்கைக்கான அந்த ரகசியத்தை சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். வீழ்ந்த இடத்திலிருந்தே பிரம்மாண்டமா நீங்க எழுந்து நிப்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிய காட்டும். சோதனைகளை தகர்த்தெறியும் திறன் கொண்ட மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் எதிலும் நிதானமா இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும். பணவரத்து உங்களுக்கு தாராளமா உண்டாக போகுது. வேற்றுமொழி பேசும் நபர்களால உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தால எந்த ஒரு சிக்கலையும் சமாளிச்சிடுவீங்க. சில நேரங்கள்ல வீண் அலைச்சல் ஏற்படலாம். நீங்க நினைக்கிறது போல மத்தவங்க நடந்துக்காதப்போ உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஏற்படலாம். குடும்பத்துல பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாகும். அவங்க நலனுக்காக நீங்க ரொம்ப பாடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரர்களின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. மனசுல ஒரு புதுவிதமான துணிச்சல் ஏற்படும். கடன்கள் எல்லாம் ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். தொழில்ல புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் கொஞ்சம் வேகம் காட்டுவீங்க. ஆனா புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அந்த முயற்சிகளை இப்போதைக்கு தள்ளி போடுறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். சமூகத்துல அந்தஸ்து உயரும். நிலுவையிலிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு முக்கியமான வேலைகள்ல சின்ன தாமதம் உண்டாகலாம். வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கி போறது நல்லது. கலைஞர்கள், உங்க கையில் இருக்கிற வாய்ப்புகளை நழுவ விடாம பார்த்துக்கோங்க. தொழில்ல போட்டி பொறாமைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். வரவேண்டிய சம்பள பாக்கிகள் கிடைக்காம இழுபறி நிலை நீடிக்கலாம். பொருளாதாரத்துல சின்ன தடைகள் உண்டாகலாம். தேவையற்ற இடமாற்றத்தால உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். சேமிப்பு குறையலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
அரசியல்வாதிகள் மக்களின் தேவைகளை அறிஞ்சு பூர்த்தி செஞ்சா மட்டும்தான் அவங்க ஆதரவை பெற முடியும். பேச்சுல நிதானம் ரொம்ப அவசியம். எடுக்கும் காரியங்கள்ல தடைகள் நிலவுறதால எதையும் முழுமையா முடிக்க முடியாத சூழல் வரலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் பாடங்கள்ல இருக்கிற சந்தேகத்தை உடனே கேட்டு படிக்கிறதும் முன்னேற்றத்துக்கு உதவும். உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அடுத்ததா நம்ம மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல உத்திராடம் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்யறதுல கூடுதல் கவனம் தேவை. பணவரத்து கொஞ்சம் தாமதப்படலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமைய ஏத்துக்க வேண்டியிருக்கும். முக்கியமான பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால பணிகளை சிறப்பா முடிப்பீங்க. பிடிவாதத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு கல்யாணம் நடக்கப் போகுது. குடும்பத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கும். அடுத்ததா திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமா அமைய போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையா பேசுறது நல்லது. கலைத்துறையினருக்கு மனதுணிவு கூடும். பணவரத்து திருப்திகரமா இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்துல கிடைக்கும். திடீர் கோபம் வரலாம், வீண் செலவு இருக்கலாம். ஆனா எதை கண்டும் பயப்படாம தைரியமா செயல்படுங்க. அடுத்ததா அவிட்டம் முதல் மற்றும் இரண்டாம் பாதம். அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றங்கள் வரலாம். இருந்தாலும் நற்பெயர் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவுகள் உண்டாகும். ஆனா கல்வியில வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை கூடும். உடல்நிலையை பொறுத்தவரை மருத்துவ செலவுகள் வரலாம். குறிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்ல கவனம் தேவை. பரிகாரம்: உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் இதுதான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவபெருமான் ஆலயத்துக்கு வாரம் தோறும் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு சிவனை மனதார வணங்கிட்டு வாங்க. இதோ பாருங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் காணாம போயிடும். நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கிற ராசி மகரம். இதன் அதிபதி சனி பகவான். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்கள்ல பிறந்த நீங்க ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. உங்க அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிடுவீங்க. குடும்பத்துக்காகவே வாழுறவங்க நீங்க. நிஜமான கோடீஸ்வரன் யாரு தெரியுமா? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவன் இல்ல.
யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர்தான் உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன். அந்த யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமையப் போகுது. இனி உங்க வாழ்க்கையில கவலைக்கும் கண்ணீருக்கும் இடமே இல்ல. சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.